அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி பெரும்பாலான ஆண்களுக்கு ஆண்மை குறைவு, விந்து முந்துதல், அது மட்டும் கிடையாமல் ஏன்னா இன்றைக்கி நம்ம நிறையா நம்மளுடைய எல்லோரும் நம்மளுடைய பிள்ளைங்க தான். அதெல்லாம் என்ன பண்ணால் கொஞ்சம் பல தவறுதலான பழக்க வழக்கங்களாலையும் இந்த ஆண்மை வந்து இழைப்பு நடக்குது. இதுக்கு எளிமையாக இன்றைக்கி ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் அதுக்காக வேண்டி வைக்கிறான் மாத்திரை இந்த மாதிரி ஒரு உடலுக்கு கெடுதலான ஒரு மருந்துகளை உட்கொண்டு இருக்கீங்க. அது பெரிய விளைவுகளை நம்ம வந்து சந்திக்கணும். ஏன்னா அதனால் வந்து நம்மளுடைய நரம்பு மண்டலம் கம்ப்ளீட்டாக பாதிக்கப்பட்டுரும். இயற்கையான முறையில் எளிமையாக நான் நீங்கள் செஞ்சுக்கலானாலும் செஞ்சுக்கலாம், இல்லை நீங்கள் செஞ்சு கொடுங்கனாலும் நான் அதை செஞ்சும் கொடுப்பேன். ஒரு இருபது நாள் இருபத்தி ஒரு நாள் அந்த லேகியத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து தாது விருத்தி லேகியம்தான். நான் எல்லா மருத்துவத்தையும் நான் சொல்லுவேன், நீங்களும் அதை ப எழுதிக்கோங்க. இப்போ என் வீடியோவை திரும்ப திரும்ப கூட இதை செய்யுங்க. செய்கிற முறையும் நான் சொல்கிறேன். அதாவது எளிமையாக செய்ய எடுக்கணும்னா கசகசா மட்டும் அரை கிலோ, அதுக்கு மெயினான இது கசகசா அரை கிலோ வாங்கணும், நல்ல கசகசா வாங்கணும். பனவெல்லம் அரை கிலோ வாங்கிக்கணும். ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, முந்திரி, திராட்சை, அஸ்தாலி ஓமம், தேங்காய் பால், பருத்தி பால், திராட்சை ர பால், இது ஒரு ஐட்டம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா, இது எல்லாம் சராசரியாக நூறு நூறு கிராம் எடுத்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு சுத்தமான தேன் ஒரு லிட்டர் வேணும். சிவகரந்த பொடி ஒரு கிலோ வாங்கலாம், இல்லை நம்ம ச சக்தி தவளை அரை கிலோ எடுத்துக்கலாம். இதோட சுத்தமான நெய், சுத்தமான தேன், இதுதான் அதோடைய மூலப்பொருள்கள். இதை எல்லாத்தையும் வாங்கி முதல்ல அந்த பவுட்ருகளை எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு பால் விட்டு அரைக்கணும். நல்ல சுத்தமான பசும்பால் வாங்கி அந்த பாலில் தான் கசகசாவை அரைக்கணும். அதை அரைக்கும் போது அதோட சேர்த்துடலாம். கசகசாவை மட்டும் இது சாரி ஏழு ஜாதிக்காய் மட்டும் அதோட சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் மணமாக இருக்கும். இதை எல்லாத்தையும் போட்டு எந்த வகையான தண்ணி இருக்கக்கூடாது, பாலில் ஊற்றின தண்ணி தான். அந்த கசகசாவை அரைக்கும் போதே ஏற்றிக்கணும். ஏற்றிக்கிட்டு இத்தனை எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இந்த நான் சொன்ன அந்த கடை சரக்குகளை எல்லாத்தையும் வாங்கி நல்லா அரைச்சி பவுடர் ஆக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த லேகியத்தை கிண்டிக்கிட்டே வந்தோம்னா நல்லா நம்ம வெள்ளை பதத்துக்கு வரும். அப்படி கையில் எடுத்து பார்த்தோம்னா பிடிக்கணும். அந்த நேரத்தில் இறக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தேன் ஊற்றணும். அதை அதுக்கு தேன் ஊற்றிட்டு இறக்கணும். அதுக்கு அப்புறம் நெய் ஊற்றணும். இந்த இரவு படுக்கும் பொழுது சாப்பிட்ட உடனே ஒரு நெல்லிக்காய் அளவு ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. காலையில் சாப்பிட்டோன்னே ஒரு நெல்லிக்காய் அளவு எடுங்க. ஆனால் நைட்டு இந்த லேகியம் சாப்பிட்டோன்னே அஸ்வகாந்தா, ஓரிதழ் தாமரை, முருங்கை விதை பொடி இதுங்களை அவசியம் பாலில் படுக்கும்போது ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டு சாப்பிட்டுக்கணும். அதே மாதிரி காலையில் இதை சாப்பிடும் பொழுது ஒவ்வொரு ஒரு பழம், நல்ல அத்தி பழம் ஒரு பழம், நல்ல பேரிச்சம்பழம் ஒரு பழம், உலர் திராட்சை ஒரு நாலஞ்சு பீஸு வாயில் அள்ளி போட்டு தேனை கொஞ்சம் நக்கிக்கிட்டு இதை சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி கண்டினியூவாக ஒரு இருபத்தி ஒரு நாள் சாப்பிடணும். ரெண்டாவது, இந்த லேகியத்தில் இன்னும் சிறப்பாக செய்யணும்னா இது விலங்குகளுடைய ஒரு மாமிசத்தையும் அதில் கலக்கலாம். நான் அதை வந்து நான் நேரடியாக இது மாதிரி வீடியோவில் சொல்ல முடியாது. என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன் எந்த விலங்குகளுடைய அந்த கழிவுகளை சேர்க்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அதையும் நீங்கள் கலந்துக்கலாம். ஏன்னா அது வீரியத்தன்மை உள்ளது. அது இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களை வந்து நீங்கள் இப்போ இதை செய்கிற முறையை நல்லா தெளிவாக நான் சொல்லியிருப்பேன். இல்லை எனக்கு செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் இது நம்ம நான் நேரடியாகவே செஞ்சு கொடுப்பேன். ஒன்றும் பெரிய மருந்து கிடையாது, எல்லாமே நாட்டு சரக்கு தான். ரெண்டாவது, விந்து முந்துதல் அதிகமாக இருக்கும். இது திருமணமானவர்களுக்கும் இந்த பிரச்சனை வரும். அப்போ உடல் உறவுல சீக்கிரம் அந்த இன்பம் வெளியேறது, இதெல்லாம் வந்து மன மனசை பெரிய கஷ்டத்துக்கு உண்டாகி அந்த மன உளைச்சலுக்கு உண்டாகும். அப்போ இதே ஒரு பெரும் நோயாக உருவாகிரும். ரெண்டாவது, இதை நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்கணும்னாலும் இன்னும் நான் சொல்கிறது மாதிரி நீங்களே டெஸ்ட்டு பண்ணுங்கள். உங்கள் யூரினை பிடிச்சி ஒரு கண்ணாடி பவுலில் வைங்க. இருபத்தி நாலு மணி நேரம் அதை அப்படியே ஒரு இடத்துல வச்சுருங்க. மறுநாள் காலையில் அதை எடுத்து பாருங்கள். அது அது உள்ளே என்ன இருக்குது, அந்த யூரினில் என்ன கலந்துருக்குதுன்னு நீங்களே பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு என்னன்னு கேளுங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா அதில் இது ஒன்றும் மறைமுகமாலாம் கிடையாது. நிறைய இது இதை ஒரு டெஸ்ட் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி எவ்வளோ ரூபா இன்றைக்கி லேபில் செலவுன்னு நமக்கு தெரியுது. இது மாதிரி இந்த சித்த மருத்துவத்தில் நிறைய உண்மைகளை நம்ம மறைச்சி வச்சுட்டாங்க. அதை வெளியே விடுவதற்கு தான் இப்போ நான் இது ஒவ்வொரு விஷயமும் சொல்கிறேன். இன்னும் அந்த அதே அந்த யூரினில் நல்ல ஒரு எண்ணெயை ஒரு சொட்டு விட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் விந்தினுடைய வீரியத்தன்மையை அதில் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இதை நான் வந்து வீடியோவில் சொல்லி தான் பார்க்கணும் கிடையாது. எதுவுமே வந்து வீடியோவில் போட்டாங்க நான் அதை எடுத்தேன் நான் சாப்பிட்டேன்னு செய்யக்கூடாது. ஒரு முறை என்னை திரும்ப அலைங்க.
எந்த நேரம் கூப்பிட்டாலும் நான் பேசுவேன். அப்போ நீங்கள் இதை கேட்கலாம். அப்போ இந்த அதோடைய அறிகுறிகள்லாம் நல்லா தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கணும். நான் சொல்லிட்டேன்னு எடுத்து உடனே செய்கிறத வந்து செஞ்சிட்டோம்னா என்ன ஆகும், அது அந்த லேகியம் கருப்பாக போனாலும் வீரியமெல்லாம் போயிடும். அந்த பதத்தை மட்டும்தான், அந்த பதம் எடுக்கிறத நான் எளிமையாக சொல்லுவேன். எதை எதை எப்போ எப்போ போட்டு கிண்டணும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா நீங்கள் ஈஸியாக கிண்டி எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு ஆண்மகனுக்கு வேண்டிய ஆண்மை இல்லைன்னு இன்றைக்கி பல துறை பல வகையான மருத்துவங்களை நாடிக்கிட்டு அலையிறீங்க. இது நம்ம தமிழ் மருத்துவம், நம்ம கடைங்களில் விற்கிற நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற பொருள் தான். எல்லாமே நம்ம கண்கட பார்த்தது தான். யாருமே இந்த டப்பாவில் வச்சுருக்கிறது அது எதுவும் என்ன பொருள் என்னன்னு நம்மளை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. உங்களுடைய வீட்டிலேயே உங்கள் அடுப்புலேயே நீங்களே செஞ்சு எடுத்துக்கிட்ட இந்த லேகியம். ஆனால் நூறு சதவீதம் வெற்றியே கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி குழந்தை இன்மையும் இதுதான் காரணம். ஆண்களுக்கு உண்டான குழந்தை இன்மைன்னு சொல்கிறதுக்கு இதுதான் காரணம். அனைவரும் பயன்பெறுங்க. என்னை கூப்பிட்டு கேளுங்க, எல்லாத்துக்கும் நான் விரிவாக இதை விளக்கம் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.